பாருங்கள், யோவான் 5ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்தை வாசிக்கும் போது பாருங்கள், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறவைகளும் அவைகளே என்று ஆண்டவர் அங்கே இயேசு கிறிஸ்து சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் என்ன செய்கிறது? வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டே என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்களே, எண்ணுகிறீர்களே என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் நமக்கு நித்திய ஜீவன் உண்டு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வேதத்தை ஆராய்ந்து பார்க்க பார்க்க நமக்கு நித்திய ஜீவன் பாருங்கள், அந்த விசுவாசம் நமக்குள்ளே பெருகிக்கொண்டே காணப்படும். அந்த நித்திய ஜீவனை குறித்துள்ள அந்த விசுவாசம் நமக்குள்ளே பெருகிக்கொண்டே வரும். ஏனென்றால் வேத வசனங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஆராய்ந்து பார்த்ததனால் காரியங்கள் எப்படி இருக்கிறது என்று சொல்லி என்ன செய்தார் என்றால் அவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். நற்குணசாலிகளாய் மாறினார்கள் என்று பார்க்கிறோம். உங்களுக்கு நற்குணங்கள் உண்டாக வேண்டுமானால், நல்ல குணங்கள் உண்டாக வேண்டுமானால், நற்கிரியைகள் உண்டாக வேண்டுமானால் வேதத்தை நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆராய்ந்து பார்க்க வேண்டும், ஆராய வேண்டும். படிக்கிறது மாத்திரமல்ல, ஆராய வேண்டும், சிந்திக்க வேண்டும், யோசிக்க வேண்டும். அப்படி செய்யும்போது பாருங்கள், நமக்கு அதில் என்ன செய்ய இன்னும் அதிகமாய் நித்திய ஜீவனுக்குரிய காரியங்களுக்கு நேர நம்மை தேவனுடைய வார்த்தைகள் நம்மை நடத்துகிறதாக இருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை பாருங்கள், வேத வசனங்களை ஆராய்ந்து பாருங்கள், அவைகளால் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். வேதத்தை ஆராய ஆராய நமக்குள்ளே விசுவாசம் அதிகமாய் பெருகும், நமக்குள்ளே மகிழ்ச்சி அதிகமாய் பெருகும், நமக்குள்ளே சந்தோஷம் அதிகமாய் பெருகும், நமக்குள்ளே தேவ சமாதானம் அதிகமாய் பெருகும். இதற்கெல்லாம் காரணம் வேதத்தை நாம் நேசிக்கிறவர்களாக, வேதத்தை நாம் தியானிக்கிறவர்களாக இருக்கும்போது இவ்விதமான நன்மைகள் நமக்கு உண்டாகிறதை நாம் பார்க்கிறோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய கவலைகள் மாறி போகும், நம்முடைய பாரங்கள் நம்மை விட்டு நீங்கி போகும், நம்முடைய துக்கங்கள் நம்மை விட்டு மாறி போகும். பாருங்கள், தேவனுடைய வார்த்தைகள் நம்மை என்ன செய்ய உயிர்ப்பிக்கிறதாக இருக்கிறது. அதான் கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதும் என்று சொல்லி ஆண்டுடைய வேதம் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். நாம் உயிர்ப்பிக்கப்பட வேண்டுமானால் நம்முடைய வேதத்தை நாம் என்ன செய்யணும்? நேசிப்பதற்கு நாம் பழகிக்கொள்ள வேண்டும். கர்த்தருடைய வேதத்தை நாம் என்ன செய்யணும்? தியானிப்பதற்கு நாம் என்ன செய்யணும்? பழக வேண்டும், விருப்பம் வைக்க வேண்டும், அதில் பிரியம் வைக்க வேண்டும், அதில் ஒரு வாஞ்சை வைக்க வேண்டும். அப்படி செய்யும்போது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்விலே இன்னும் அதிகமாய் இருக்கிற நிலையிலிருந்து இன்னும் அதிகமாய் மிகுந்த சமாதானத்தினால் தேவன் நம்மை நிரப்புகிறவராக இருக்கிறார். அதான் பரிசுத்தவான்களை நீங்கள் பார்க்கும்போது அவர்கள் பாருங்கள், வேதத்தை தியானித்து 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 அதிலே நிலைத்து அதிலே ருசித்து அதிலே என்ன செய்வார்கள் என்றால் அப்படியே அப்படியே நிலைத்து ஆண்டவரோடு காணப்படுவார்கள். அவருடைய முகங்களெல்லாம் பிரகாசிக்கப்பட்டு அப்படியே தேவனுடைய சாயலாகவே காணப்படுவார்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஆகவே நீங்களும் நானும் அந்த வேதத்தை அதிகமாக நாம் நேசிப்போம், அதிகமாய் தியானிப்போம், அதிகமாய் ஒவ்வொரு நாளும் தியானம் செய்வோம். அதிகமாய் வேதத்தை ஆராய்வதற்கு ஆண்டவரிடத்திலே கிருபைகளை நாம் கேட்போம். அப்பொழுது மனமகிழ்ச்சி பெருகிக்கொண்டே காணப்படும், மிகுந்த சமாதானம் நமக்கு காணப்படும். வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு இடரல் இல்லை என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறபடி இடரில்லாத ஒரு வாழ்க்கை இந்த உலகத்தில் நாம் என்ன செய்யலாம்? நாம் வாழ முடியும், ஒரு ஜெயமான வாழ்க்கை செய்ய முடியும். ஆண்டவருக்காக அதிகமாய் என்ன செய்ய முடியும்? நாம் கிரியைகளை நடப்பிக்க முடியும். கர்த்தர் பெரிய காரியங்களை உங்களை கொண்டு அவர் செய்வார். ஆகவே அதற்கான கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆகவே இந்த இரவு நேரத்திலே தேவனுடைய சமூகத்திலே ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போம். கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் அது ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாக இருக்கிறது என்று சொல்லி பக்தன் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய வேதம் குறைவற்றது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உலகத்தில் எல்லா புத்தகங்களும் குறைவுள்ளது, ஆனால் தேவனுடைய வேதம் குறைவற்றது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தேவன் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிற பரிசுத்த வேதாகமம் அது குறைவற்றதாய் காணப்படுகிறது. எப்படி இந்த உலகத்தில் நாம் வாழ வேண்டும், எப்படியெல்லாம் இந்த உலகத்தில் கிரியைகளை நடப்பிக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, சோர்ந்து போய் நீங்கள் இருக்கிறீர்களோ, வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியத்தில் நீங்கள் சோர்ந்து போன நிலைமையில் இருக்கிறீர்களோ, நீங்கள் விதமாக நீங்கள் பலவீனத்தின் நிமித்தமாக, வியாதிகள் நிமித்தமாக நீங்கள் வாழ்க்கையிலே சந்தோஷத்தை இழந்தவர்களாக நீங்கள் காணப்படுகிறீர்களோ, கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் தியானியுங்கள். கர்த்தருடைய வேதம் உங்களை உயிர்ப்பிக்கிறதாக இருக்கிறது என்று சொல்லி தேவன் நமக்கு சொல்லுகிறத நாம் பார்க்கிறோம். தேவனுடைய வார்த்தைகள் உங்களையும் என்னையும் அதை என்ன செய்கிறது, உயிர்ப்பிக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆனால் வேதத்தை நாம் படிக்க வேண்டும். வேதத்துக்கு நேராக நாம் திரும்ப வேண்டும். மௌனமாக நாம் இருக்கக்கூடாது. வேதத்தை நாம் தியானிக்காமல் இருக்கக்கூடாது. தியானிக்காமல் இருப்போமானால் அவ்விதமாக இருள் நம்மை சூழ்ந்து போகும், இருள் நம்மை சூழ்ந்து விடும். தேவனோடு நாம் வளர முடியாது. ஆனால் கஷ்டத்தின் மத்தியிலும், வியாதிகள் மத்தியிலும், துன்பத்தின் மத்தியிலும், நெருக்கங்கள் மத்தியிலும், கடன் பாரங்கள் மத்தியிலும், பாவ பாரங்கள் மத்தியிலும் இந்த வேதத்தை நாம் நேசிக்கும் போது அது நம்மை உயிர்ப்பிக்கிறதாக இருக்கிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, பல நேரங்கள் நீங்கள் சோர்ந்து போன நிலைமையில நீங்கள் இருக்கும்போது இந்த வேதத்தை நீங்கள் தியானிக்க ஆரம்பியுங்கள். வேத வசனங்களுக்கு நேராக உங்கள் சிந்தைகளை திருப்பிக் கொள்ளுங்கள். கர்த்தருடைய வேதத்தை கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். கர்த்தருடைய வேதத்தை ஆராய்ந்து பார்ப்பதற்கு உங்கள் மனதை செலுத்தி பாருங்கள். ஹல்லேலூயா. அதிலிருந்து தேவனுடைய வார்த்தைகள் உங்களை உயிர்ப்பிக்கிறதாக நீங்கள் காண முடியும். ஒரு புதிய ஜீவனை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். ஒரு புதிய ஜீவனை கர்த்தருக்குள் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிறோம். தேவனுடைய வார்த்தையிலே நமக்கு சுகம் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையில் நமக்கு விடுதலை இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையிலே மிகுந்த சமாதானம் நமக்கு இருக்கிறது. உலகத்தால் எந்த விதத்திலும் கிடைக்காத சமாதானம், எந்த காரியங்களிலுமா கிடைக்காத சமாதானம், உலகத்திலே எந்த பொருட்களினாலும் கிடைக்காத சமாதானம், எந்த காரியங்களிலும் கிடைக்காத தேவ சமாதானம் நமக்கு வேதத்திலிருந்து கர்த்தர் நமக்கு இலவசமாய் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரிக்கிறார். அப்படிப்பட்ட அந்த தேவ சமாதானத்தை, அப்படிப்பட்ட அந்த மிகுந்த சமாதானத்தை ஆண்டவரிடத்தில் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. வேதத்தை ஆராய வேண்டிய கிருபைகளை ஆண்டவரே, வேதத்தை வசனங்களை படிப்பதற்கான கிருபைகளை எனக்கு தாரோ, வேதத்தை ஆராய வேண்டிய கிருபைகளை எனக்கு தாரோ, நற்குணசாலியாய் நான் மாற்றப்பட வேண்டும் ஆண்டவரே. தகப்பனே, ஆவியின் கனிகளினால் நான் நிரப்பப்பட வேண்டும் கர்த்தாவே. தேவனுடைய வார்த்தைகளை நான் தியானிக்க தியானிக்க நான் தேவனோடு இன்னும் அதிகமாய் உறவிலே வளர ஆண்டவரே எனக்கு கிருபை தாரும் என்று சொல்லி நாம் கேட்கும்போது நிச்சயம் அந்த கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் அவர் தந்து நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். நமக்கு இந்த உலகத்தில் இடரல் இல்லை, வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு இடரல் இல்லை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஏதாவது காரியங்கள் உங்களுக்கு இடரல் இருக்கிறதா? அப்படி என்றால் வேதத்தை நீங்கள் நேசிக்க ஆரம்பியுங்கள். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரிக்கிறோம். இயேசு ராஜாவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இயேசு ராஜாவே உமக்கு நன்றி. இந்த இரவு நேரத்திலே ஆண்டவரே ஸ்தோத்திரம், கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாக இருக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆண்டவரே, கர்த்தருடைய வேதத்தை குறித்து தியானிக்க ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்த கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆண்டவரே, வேதத்தை தியானிக்க எங்களுக்கு இன்னும் அதிகமான கிருபைகள் எங்களுக்கு வேண்டும் கர்த்தாவே. உலக ஆண்டவர் உலகத்துக்கு நேராக, உலக சிந்தைகளுக்கு நேராக எங்கள் சிந்தைகளை திருப்பிக் கொள்ளாதபடி, வீண் சிந்தனைகளை வெறுத்து வேதத்தில் நாங்கள் பிரியமாய் இருக்கும்படி ஆவியானவர் எங்களை வழிநடத்த வேண்டுமாக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உலகத்தில் அழிந்து போகிற காரியங்கள் நாங்கள் பிரியம் வைக்காதபடி, உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகள் நாங்கள் பிரியம் வைக்காதபடி, கர்த்தருடைய வேதத்தின் மேல் அதிகமாய் அதிகமாய் பிரியம் வைத்து ஆண்டவரே, வேதத்திலிருந்து எங்களுக்கு கிடைக்கிற நன்மைகளை, சமாதானத்தை, மகிழ்ச்சியை, ஆறுதலை, சுகத்தை, விடுதலையை, சமாதானத்தை ஆண்டவரே பெற்றுக்கொள்ள இந்த உலகத்தில் உமக்காய் வாழ எங்கள் ஒவ்வொருக்கும் கிருபை அளிக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட பாதைகளை நடத்துங்க கர்த்தாவே. தேவ கரத்தில் எங்களை ஒவ்வொருவரையும் அர்ப்பணிக்கிறோம் ராஜா. இந்த உலகம் மாய ஆண்டவரே, மாயான அந்த உலகத்தில் நாங்கள் வைக்கப்பட்டிருக்கிறோம் ஆண்டவர். இந்த மாயான உலகத்திலே அனுதினமும் ஆண்டவர் வேதத்தை நாங்கள் ஆராய்ந்து பார்த்து நித்திய ஜீவனுக்கு ஆயத்தமுள்ளவர்களாய் இந்த உலகத்திலே வாழ்ந்து முடிவில் நித்தியத்தை சுதந்திரித்துக் கொள்ள ஆவியானவர் எங்களை வழிநடத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம்.